சார், நம்ம மனித உடம்பு நாமளே தலைக்கு கொடுக்கிற மரியாதையை காலுக்கு கொடுக்கறது இல்லை, அப்படிதானே? அதுவும் நம்மளது தான். வலது கைக்கு கொடுக்கிற மரியாதையை இடது கைக்கு கொடுப்பதில்லை, ரெண்டும் நம்மளது தான். இந்த நயத்தை வீரத்தில் பார்க்குறான் கம்பன். ராமன் நாணை இழுக்கிறான், இடது கை முன்னாலே போகிறது, வலது கை காதருகே வருகிறது. இப்போ இடது கை வலது கையை கேட்குதான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க லஞ்சம் வாங்கிட்டான்னு. அப்போ அரெஸ்ட் பண்ண வந்த ஆஃபீஸரு ரெண்டு கைக்கும் விலங்கு போட்டார். இடது கை கேட்டு தான் இந்த போலீஸ்காரனுக்கு ஒன்றுமே தெரியல, என்னன்னு வாங்கினதெல்லாம் நீ, டேபிளுக்கு மேலே வாங்கினேன் கீழே வாங்கினேன், எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு அதுக்கு காசு வாங்கினேன், டெண்டரில் கையெழுத்து போட்டது நீ, ஆனால் அரெஸ்ட் பண்ணும்போது என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்களேன்னு. கம்பன் காட்டிய இடது கை என்ன சொல்லிச்சான் வலது கையை பார்த்து, இது ரொம்ப அநியாயம், ஏதாவது க ராமன் கொடுக்கறதா இருந்தால் நீ முன்னால் வர, ராமன் ஆசீர்வாதம் பண்ணுறதா இருந்தால் நீ முன்னால் வர, யாராவது கொல்லணும்னா மட்டும் நான் முன்னால் போகிறேன். இது ஒரு நயம். இடது கை வலது கையை பார்த்து கேட்டுதான். அப்போ வலது கை சொல்லிச்சான், நீ தான் தப்பாக நினைக்கிற, ராமன் கருணையானவன்னு எனக்கு தெரியும், நீ முன்னால் போயிட்ட வேகமாக, இப்போ நானை காது வரையும் இழுத்துட்டான், அடுத்தது விட போகிறான், அதனால போர்க்களத்தில் ஒரே சத்தமாக இருக்குது, நான் காது கிட்ட போய் அவங்ககிட்ட உண்மையிலேயே கொல்லணுமா இல்லை சும்மா போய் கீழே போய் விழலாமான்னு கேட்டேன், லாஸ்ட்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குறேன், அதுக்காக பின்னால் போகிறேன்னு. சார் நகை
பா பாயிண்ட்டுக்கும் கை தட்டுவாங்கப்பா.
நானும் பாயிண்ட் பேசியிருக்கேன்ல, உங்கள் தயாரிப்பாச்சே.